வன்னியர் சங்கம் 1980 ஜூலை 20ஆம் தேதி தொடங்கப்பட்டது. அது தொடங்கப்பட்டதனுடைய நோக்கம், அந்த முதல் கோரிக்கையாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தமிழ்நாட்டில் உள்ள மக்களுக்கு அந்த அவர்களுடைய சாதிவாரிக்கு ஏற்ப அந்த கணக்கெடுப்பு நடத்தி அதற்கேற்ப அவரவர்களுக்கு எல்லா மக்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்பதுதான் முதல் கோரிக்கை. அந்த வகையில் வன்னியர்களுக்கு அவர்களுடைய மக்கள் தொகை 20 விழுக்காடு என்பதனாலே 20 விழுக்காடு அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அதே மாதிரி பட்டியலின மக்களுக்கு அவர்களுக்கு கொடுக்கப்படுகிற 18 விழுக்காடு போதாது, 22 விழுக்காடு கொடுக்கப்பட வேண்டும் என்ற இந்த 3 தீர்மானத்தை அன்று வன்னியர் சங்கம் தொடங்கிய போது தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. அதன் பிறகு 44 ஆண்டு காலமாக ஏறக்குறைய 90,000 கிராமங்களுக்கு சென்று பரப்புரை செய்து மக்களை சந்தித்து மக்களுடைய குறைகளை சொல்லி இடஒதுக்கீட்டில் நாம் பெற்றிருக்கிற விகிதாச்சாரத்தை, சொற்ப விகிதாச்சாரத்தை பெற்று அதற்காக பல்வேறு போராட்டங்களை, ஒரு நாள் சாலை மறியல், ஒரு நாள் ரயில் மறியல், 7 நாள் தொடர் சாலை மறியல் என்று பல்வேறு போராட்டங்களை நடத்தி கூட அதன் பிறகு 10.5 என்று அந்த அளவாவது கொடுங்கள் என்று சொன்னபோது அதை அதிமுக அரசு இருந்த காலத்திலே அதை அவர்கள் வழங்கினார்கள். அதை உறுதிப்படுத்த வேண்டும் என்று இந்த அரசிடம் பல்வேறு கோரிக்கைகள் வைத்தும் நேரிலே சென்று நான் முதல்வரை சந்தித்தும் கோட்டையிலே சந்தித்தும் இன்று வரை அது நிறைவேறவில்லை. ஆக 44 ஆண்டுகள் முடிந்து 45வது ஆண்டிலே இன்றைக்கு அடியெடுத்து வைக்கிறோம். ஆனால் அந்த கோரிக்கை அப்படியே இருக்கிறது. அதற்காக மீண்டும் ஒரு தமிழ்நாடு ஸ்தம்பிக்கிற அளவிற்கு ஒரு மிகப்பெரிய போராட்டம், 7 நாள் சாலை மறியல் போராட்டத்தை விட ஒரு கடுமையான போராட்டத்தை செய்தால்தான் இந்த அரசு பணியும் அல்லது கொடுக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
அந்த வகையில் அதற்கு இப்பொழுது இருக்கின்ற இளைய சக்திகள், இளைஞர்கள் ஆர்வமாக துடிப்போடு இருக்கிறார்கள். அதனாலே, ஏனென்றால் அவர்கள் இவ்வளவு நாள் வஞ்சிக்கப்பட்டது, ஏமாற்றப்பட்டது யாரால் எதனால் என்பதை தெரியாமல் இருந்தார்கள். இப்பொழுது அவர்களுக்கு நாங்கள் புரிய வைத்திருக்கிறோம். இப்பொழுது கடும் கோபத்திலே அந்த இளைஞர்கள் இருக்கிறார்கள், மாணவர்கள் இருக்கிறார்கள். அதனாலே இப்பொழுது இந்த போராட்டம் முன்னை விட கடுமையான போராட்டமாக இருக்கும் என்று இந்த நேரத்தில் உங்கள் மூலமாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆக 45, 44 ஆண்டுகள் முடிந்து 45ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறோம். இந்த நாளிலே, இந்த நன்னாளிலே ஒட்டுமொத்த வன்னிய மக்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி, என் பின்னாலே இந்த போராட்டத்திற்கு ஒட்டுமொத்த சமுதாயமும் வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் அவர்களுக்கும் வேண்டுகோள் வைத்து, ஊடகங்களாக நீங்களும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து இந்த கோரிக்கைக்கு ஆதரவு தர வேண்டும் என்று உங்களையும் கேட்டு விடைபெறுகிறேன்.